Welcome to Sarasus Samayal. இன்னைக்கு ஒரு முருங்கைக்காய் ரெசிபி தான் செய்ய போறேங்க. முருங்கைக்காய் இப்போ சீசன் இல்லைங்களா, இன்னைக்கு கொஞ்சம் வித்தியாசமா ஒரு தொக்கு தான் செய்ய போறோம். இந்த தொக்கு நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டா இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா இருக்குங்க. வாங்க இந்த தொக்கு எப்படி செய்யறது பார்க்கலாம். கிச்சனுக்குள்ள போலாங்க.
இந்த மாதிரி தொக்கெல்லாம் செய்யும்போது முருங்கைக்காய் நம்ம நல்லா ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கணுங்க. எனக்கு ஊர்லேருந்து வந்ததுங்க. இந்த முருங்கைக்காய் வச்சு தான் நான் இன்றைக்கி செய்ய போகிறேங்க.
இன்றைக்கி நம்ம செய்ய போகிற முருங்கைக்காய் தொக்குக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாங்க. இப்போ நான் முருங்கைக்காயை வந்து அந்த பெரிய முருங்கைக்காயை அந்த மாதிரி நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இட்லி பானை ஆவியில் வேக வைக்கிற மாதிரி நீங்கள் நறுக்கி எடுத்துக்கங்க. நான் இன்றைக்கி ஒரு ஸ்டீமரில் தான் வேக வைக்க போகிறேங்க. அதனால் வந்து இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதுக்கு வந்து புளி ஒரு பெரிய எலுமிச்சை அளவுக்கு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் எடுத்துக்கலாம். அப்புறம் தேவைக்கு மிளகாத்தூள், மஞ்சள் தூள், கடுகு, வெந்தய பொடிங்க. அப்புறம் கடுகு, வெந்தயம், கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை ஃபைனலாக சேர்க்குறோம். காஞ்ச மிளகா, பூண்டுங்க. பூண்டு வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு இந்த மாதிரி உரித்து இதை ஒன்றும் பாதியமாக நம்ம தட்டி எடுத்துக்கணும். அப்புறம் உப்பு தேவைக்குங்க. தண்ணி இந்த மாதிரி கொதிநிலையை அடைஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வேக வச்சிங்க அப்படின்னா ஒரு பத்து நிமிஷம் வெந்தால் போதுமானதுங்க. நான் வந்து இன்றைக்கி ஸ்டீமரில் வேக வைக்கிறேன். நீங்கள் இட்லி பானை ஆவியில் கூட வேக வச்சுக்கலாங்க. இப்போ இந்த முருங்கைக்காய் வெந்து வர்றதுக்குள்ளே நம்ம இந்த பூண்டை தட்டிட்டு வந்துடலாங்க. அப்புறம் புளி கரைச்சி ரெடியாக வச்சுக்கலாம். இப்போ முருங்கைக்காயை நான் கரெக்டாக பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சுருக்கேங்க. காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் அடுப்புலேருந்து இந்த முருங்கைக்காயை கீழே இறக்கி வச்சுட்டேங்க. அடுப்புலேயே இருந்தால் சீக்கிரமாக ஆறாது. இப்போ இது நல்லா ஆறட்டுங்க. இது நம்ம வேக வச்ச முருங்கைக்காய் நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ உள்ளே இருக்க சதைப்பகுதி எல்லாத்தையுமே நம்ம தனியாக எடுத்துடலாம். இப்போது நான் சதைப்பகுதியெல்லாம் எடுக்கிறதுக்கு ஒரு இடத்துல பொறுமையாக உட்காந்து தாங்க இந்த வேலையை பண்ணுறேன். இப்போ இந்த மாதிரி நம்ம பிரிச்சுக்கலாம். பிரிச்சுட்டு ஒரு ஸ்பூன் வச்சுட்டு இந்த மாதிரி எடுத்துட்டிங்க அப்படின்னா ஈஸியாக வந்துடுங்க. பாருங்கள், அந்த விதையோடு சேர்த்து எடுத்துக்கங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒரு இடத்த மட்டும் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிக்கோங்க. நல்லா சுத்தமாக இந்த மாதிரி வழித்து எடுத்துடலாங்க. நல்லா ருசியாக சாப்பிடணும் அப்படின்னா கொஞ்சம் வேலை செஞ்சு தான் ஆகணுங்க. இப்போ நான் ஒரு பத்து நிமிஷம் எடுத்திருக்கேங்க. இப்போ நான் பாதி சதைக்கு மேலே எடுத்துட்டேன், இன்னும் பாதி காய் இருக்குது. பாருங்கள், நம்ம இந்த மாதிரி ஸ்பூனில் வலிச்சு எடுக்கும்போது சுத்தமாக வந்துடும். இப்போ பாருங்கள், நம்ம வேக வைக்கும்போது எவ்வளோ முருங்கைக்காய் இருந்துச்சு. இப்போ இது எல்லாமே சதைப்பகுதி எல்லாம் நீக்கிட்டேன். இப்போ இது வெறும் தோல் தான் இதில் இருக்குது. இப்போ பாருங்கள், நமக்கு சதைப்பகுதி இந்த அளவுக்கு கிடச்சிருக்கு. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த சதைப்பகுதியை மிக்சி ஜாரில் சேர்த்துடலாங்க. இந்த மாதிரி தொக்கெல்லாம் செய்கிறதுக்கு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சி தான் செய்யணுங்க. அதே மாதிரி அரைக்கும்போது ரொம்ப கூழாக அரைச்சிடாதீங்க, ஒன்றும் பாதியமாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க.
இப்போ இதை நம்ம தண்ணி விடாமல் அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நான் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக தான் அரைச்சி எடுத்திருக்கேன். ரொம்ப நைஸாக ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கல. அதே சமயத்தில் தண்ணி விடாமல் தான் அரைச்சிருக்கேன். இப்போ நம்ம தொக்கு பண்ணுறதுக்கு ஒரு பெரிய எலுமிச்சை அளவுக்கு புளி ஊற வச்சு கரைச்சி எடுத்திருக்கேங்க. இப்போ நம்ம தொக்கு தாளிச்சிடலாம். இப்போ நல்லா அடி கனமான வாணலி அடுப்பில் ஏற்றிருக்கேங்க. நல்லெண்ணெய் விட்டுக்கலாங்க. இதுக்கெல்லாம் கொஞ்சம் தாராளமாக நல்லெண்ணெய் விடுங்க. கொஞ்சம் ஜாஸ்தியாக விட்டால் தான் தொக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும், கொஞ்சம் நாள் கெடாமல் இருக்குங்க. கடுகு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், கடுகு நல்லா பொரிஞ்சு வருது. காஞ்ச மிளகாய் ரெண்டே ரெண்டு பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேங்க. பூண்டு ஒன்றும் பாதியமாக தட்டி வச்சது சேர்த்துருக்கேன். இந்த பூண்டு நல்லா பொரிஞ்சு வரணுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு வச்சுருக்க தொக்கெல்லாம் செய்யும்போது கருவேப்பிலை சேர்க்க வேண்டாங்க. ஏன்னா கருவேப்பிலை சேர்க்கும்போது அந்த கருவேப்பிலை வந்து கருத்துரும். ஒரு ரெண்டு மூணு நாளே கருக்க ஆரம்பிச்சிரும். இல்லை சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்குங்க, அது உங்களோட ஆப்ஷன் தான். பாருங்கள், பூண்டு நல்லா செவந்து வருது பாருங்களேன். அந்த ஈரத்தன்மையே இல்லாமல் நல்லா முருகி வந்துடணுங்க. இப்போ இந்த அளவுக்கு செவந்தோடனே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்க்குறேங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் முருங்கைக்காய் விழுது சேர்த்துடலாங்க. மிக்சி ஜாரில் நம்ம அரைச்ச பேஸ்ட் இருக்கும், கொஞ்சம் புளித்தண்ணி விட்டு இதை ஊற்றிடலாங்க. இப்போ இதை நல்லா ஒரு நிமிஷம் கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா புளித்தண்ணி சேர்த்துக்கலாங்க நம்ம. இப்போ நம்ம கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போது காரத்துக்கு தேவையான அளவு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு நான் இன்றைக்கி சேர்த்துருக்கேங்க. இப்போ இந்த தொக்குக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாங்க. இதுக்கெல்லாம் கல் உப்பு சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க புளித்தண்ணி இதில் சேர்த்துடலாங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இதில் தண்ணியெல்லாம் ஊற்றிடாதீங்க. நம்ம ஊற்றிருக்க புளித்தண்ணியே சுண்டி வர்றதுக்கு போதுமானது. இந்த மாதிரி நல்லா கொதிக்கும்போது கடுகு வெந்தய பொடி சேர்த்துக்குங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. கடுகு நாலு டேபிள் ஸ்பூன் எடுத்தீங்க அப்படின்னா ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம் எடுத்துக்கங்க. அந்த வெந்தயத்தை வந்து வெறும் வாணலியில் போட்டு லேசாக செவக்கும் போது கடுகு சேர்த்துக்குங்க. கடுகு நல்லா சடப்படா சடப்படான்னு பொரிஞ்சு வரும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நுணுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம இதுக்கெல்லாம் வந்து கொஞ்சமாக நுணுக்குனா மிக்சியில் போட முடியாது. அதனால் நான் வந்து இதெல்லாம் வந்து ஸ்பேராக எப்பயுமே நுணுக்கி வச்சுருப்பேங்க. இப்போ இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறம் நீங்கள் வந்து உப்பு காரம் போதுமான்னு பார்த்துக்குங்க. பத்தலைன்னா இந்த ஸ்டேஜில் நம்ம போட்டுக்கலாம். இப்போ அடுப்பை நல்லா குறைச்சி வச்சிடணும். நம்ம ஊற்றின எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வரணும். எண்ணெய் பத்தலை அப்படின்னா நீங்கள் ஒரு கரண்டியில் மறுபடியும் கொஞ்சம் நல்லெண்ணெய் காய வச்சு கூட இதில் ஊற்றிடுங்க. எனக்கு கொஞ்சம் காரம் குறைவாக தான் தெரியுதுங்க. அதனால் மறுபடியும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். காரம்லாம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்குங்க. இப்போ இது ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாங்க. இப்போ இதுக்கு தேவையான எல்லாமே சேர்த்ததுக்கப்புறம் நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் காய்ச்சி ஊற்றிருக்கேங்க.
இப்போ அடுப்பை நல்லா குறைச்சி போட்டேங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டுடலாம் நம்ம. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலேயே நான் அடுப்பை குறைச்சி போட்டேங்க. பாருங்கள், இப்போ நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாமே நல்லா பிரிஞ்சு வருது. இப்போ இதில் கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை ஃபைனலாக சேர்க்குறேங்க. இதுவும் வந்து உங்களோட ஆப்ஷன் தான், விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம். புளிப்பு காரத்தோட இனிப்பு சேரும்போது நல்லா இருக்குங்க. இன்னுமே கொஞ்சம் கொலகொலா பக்குவம் இருக்குது, அதனால் இப்படியே ஓப்பன் பண்ணியே இன்னொரு அஞ்சு நிமிஷம் விடலாங்க. அப்புறம் பார்க்கலாம். இப்போ நான் மூடி ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா மறுபடியும் ஒரு பத்து நிமிஷம் வந்து அடுப்பை குறைச்சி போட்டுட்டேங்க. பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு இந்த மாதிரி நல்லா சுருளை வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் சரியாக இருக்குங்க. நான் கொஞ்சோண்டு எடுத்து டேஸ்ட் பண்ணியும் பார்த்தேன், செமையாக இருக்குங்க டேஸ்ட்டு, சான்ஸே இல்லை, அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஆனால் பூண்டு, பெருங்காயம், கடுகு, வெந்தய பொடி மணத்தோட இப்போ முருங்கைக்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த ஹீட்லேயே இன்னொரு பத்து நிமிஷம் விட்டுறலாங்க. நல்லா ஆறினதுக்கப்புறமா நம்ம பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம்.
இன்றைக்கி நம்மளோட கமகமாக முருங்கைக்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி நம்ம முருங்கைக்காய் சீசன்லாம் நம்ம செஞ்சு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா ஒரு ரெண்டு மூணு மாதம் வரைக்கும் கூட கெடாமல் இருக்குங்க.
இன்றைக்கி உங்களுக்கு முருங்கைக்காய் தொக்கு செஞ்சு காட்டினேங்க. டேஸ்ட் பண்ணி சொல்லணும் இல்லைங்களா? இன்றைக்கி நான் எங்கள் வீட்டில் தோசைக்கு தான் இந்த தொக்கு வச்சு சாப்பிட்றேன். நான் மத்தியானமே வந்து தயிர் சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டோம், எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. இருந்தாலும் நானும் உங்களுக்கு டேஸ்ட் பண்ணி சொல்லிடுறேங்க. நைட் நேரம் அதனால் வந்து நான் ரொம்ப குறைவான அளவு தான் வச்சுக்கிட்டேன். எங்கள் வீட்டில் இன்றைக்கி வந்து டிஃபன் சாம்பார் இருக்குங்க தோசைக்கு. இந்த வெயிலில் தோசையெல்லாம் சாப்பிடவே முடியலைங்க. சாதம், தயிர் சாதம், ரசம் சாதம் இந்த மாதிரி தான் சாப்பிட முடியுது. இன்றைக்கி உங்களுக்காக தான் இந்த தொக்கு டேஸ்ட் பண்ணி காட்டுறதுக்காக இன்றைக்கி ஒரு தோசை ஊற்றி சாப்பிட்றேங்க. தோசைக்கு டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதுவும் கொஞ்சம் சட்னியும் சாம்பாரும் வச்சுட்டு கூடவே இந்த தொக்கு தொட்டு சாப்பிடும்போது ரொம்பவே அருமையாக இருக்குங்க. முருங்கைக்காய் தொக்குன்னே சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் சொல்லுங்கள். எங்களுக்கு வந்து பூண்டு வாசம் ரொம்ப பிடிக்கும், அதனால் நான் வந்து இன்றைக்கி பூண்டு அதிகமாக சேர்த்துருக்கேன். நீங்கள் இதை விட கொஞ்சம் குறைச்சி சேர்த்துக்கிறதா இருந்தால் சேர்த்துக்குங்க. இந்த தொக்கு வச்சு உங்கள் குட்டீஸ்க்கெல்லாம் வந்து மொறு மொறு ரோஸ்ட் எல்லாம் ஊற்றி கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிடுவாங்க. நீங்கள் முருங்கைக்காய் தொக்குன்னு சொன்னால் தான் அவங்களால வந்து கண்டுபிடிக்கவே முடியும். அப்புறம் இன்னொரு டிப்ஸும் சொல்கிறேங்க. இந்த மாதிரி கிளாஸ் பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வைங்க. அப்புறம் இந்த மாதிரி மர ஸ்பூன் போட்டு எடுத்துங்க. கையில் வந்து கொஞ்சம் கூட ஈரமே இருக்கக்கூடாதுங்க. இந்த மாதிரியெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணி யூஸ் பண்ணால் மூணு மாதத்துக்கு கண்டிப்பாக கிடவே கிடாதுங்க.
இன்றைக்கி நான் செஞ்சு காட்டின இந்த முருங்கைக்காய் தொக்கு உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. கண்டிப்பாக இந்த முருங்கைக்காய் சீசனில் நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you. Sarasu Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் இரவு ஏழு மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.